ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஓ எக்ஸாமுக்கான அந்த யூனிட் ஒன்னு தாங்க நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதில் சங்க இலக்கியங்கள், சங்கங்கள் பற்றிய தகவல் வந்து பார்த்துங்க. அதனோட தொடர்ச்சி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்கள். ஸோ பத்து பாட்டு நூல்கள் சார்ந்த அந்த தகவல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சங்கங்கள் பற்றிய அந்த குறிப்புகளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டும் தொகையும் தொகுப்பு முறை அப்படின்னு சொல்லி நம்ம இருப்பாங்க, தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ பத்து பாட்டு நூல்களை பொறுத்தவரையிலும் மொத்தம் பத்து பாடல்கள் வந்து இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ திருமுருகாற்றுப்படை, பெருநாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம், குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை. இந்த பத்து நூல்கள் சார்ந்ததான் வந்து நம்ம சொல்லுவோம் பத்து பாட்டு நூல்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. ஓகேங்களா? இதில் வந்து திருமுருகாற்றுப்படையை பொறுத்தவரையிலும் நக்கீரர் எழுதியிருப்பார். பொருநராற்றுப்படையை பொறுத்தவரையிலும் முடத்தாம கன்னியார், சிறுபாணாற்றுப்படையை பொறுத்தவரையிலும் நல்லூர் நத்தத்தனார், பெரும்பாணாற்றுப்படையை பொறுத்தவரையிலும் உருத்திரங்கண்ணனார், கடியலூர் உருத்திரங்கண்ணனார், மலைபடுகடாம் பெரும் கௌசிகனார், குறிஞ்சிப்பாட்டு கபிலர், முல்லைப்பாட்டு நபூதனார், பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், நெடுநல்வாடை நக்கீரர். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த பத்து நூல்களை பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்காரனா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பத்து பாட்டு நூல்கள் என்னென்னா என்னோட ஆசிரியர்கள் ஓரலாக பார்த்தோம். நம்ம உள்ளே பார்க்குறப்போ நான் டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஓகே, பத்து பாட்டு எனும் தொடரை உருவாக்கியவர் சூப்பர் யாருங்க? மயிலைநாதர். ஸோ பத்து பாட்டு அப்படின்ற தொடரை முத முதல்ல யார் உருவாக்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலைநாதர் அப்படின்றவர் தான் அந்த பத்து பாட்டு அப்படின்ற தொடர் வந்து. ஸோ மயிலைநாதர் தான் வந்து பத்துப்பாடு அப்படின்ற தொடரை வந்து பத்து பாட்டு அப்படின்ற தொடரை வந்து உருவாக்குறாரு. ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய பத்து நூல்களில் ஆற்றுப்படை நூல்கள் வந்து மொத்தம் ஐந்து நூல்கள். ஸோ ஆற்றுப்படை நூல்கள் மொத்தம் எத்தனை நூல்கள்ங்க? இதில் ஐந்து நூல்கள் வந்து ஆற்றுப்படை நூல்களாக இருக்குது. திருமுருகாற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, லாஸ்டாக கூத்தராற்றுப்படை. ஓகேங்களா? ஸோ கூத்தராற்றுப்படையை சேர்த்தா வந்து எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா மொத்தம் ஐந்து ஆற்றுப்படை நூல்கள் வந்து இதில் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? ஏன்னா மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படைன்னு அழைக்கப்படும். அதோடு சேர்த்து ஆற்றுப்படை நூல்கள் வந்து ஐந்து. அடுத்து அகநூல்கள் மூன்று. ஸோ மொத்தம் எத்தனை அகநூல்கள் இருக்குன்னா மூன்று அகநூல்கள் இருக்கு. முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. முல்லை, குறிஞ்சி, பட்டினப்பாலை இது மூணுமே அகநூல்களாக வந்து கருதப்படுது. ஸோ மொத்தம் அங்கே ஒரு ஐந்து, மூணு, எட்டு நூல்கள் ஆயிடுச்சு. அடுத்து புறநூல். புறநூல் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி.
ஸோ மதுரை காஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா புறநூலாக வந்து சொல்லப்படுது. அகமும் புறமும் கலந்த நூலாக கருதப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா நெடுநல்வாடை. ஸோ நெடுநல்வாடை வந்து பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் கலந்த நூலாக வந்து கருதப்படுது. ஓகேங்களா? இது எல்லாமே நல்ல முக்கியமான பாயிண்ட்ஸ். ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து, அகநூல்கள் மூன்று, புறநூல் ஒன்று, அகமும் புறமும் கலந்தது ஒன்று. அஞ்சு மூணு ஒன்று ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது பேசிக்கானது, ரொம்ப முக்கியம். அடுத்து குறைந்த அடிகளை கொண்ட நூல் முல்லைப்பாட்டு. ஆமாங்க. ஸோ பத்து பாட்டு நூல்கள்லேயே வந்து குறைந்த அடிகளை கொண்ட நூல் எதுனா முல்லைப்பாட்டு தான். ஸோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி மூன்று அடிகள், நூற்றி மூன்று அடிகள் மட்டும்தான் வந்து கொண்டதாக இருக்கும். அதிக அடிகளை கொண்ட நூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை காஞ்சி. ஸோ மதுரை காஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள் வந்து மதுரை காஞ்சி. அதனால் அதிகமான அடிகளை கொண்ட நூல் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி தான். ஓகேங்களா? அப்போ இதில் பேரலை சிற்றலைன்னு கேட்குறாங்க. சப்போஸ் பத்து பாட்டு நூல்களில் பேரலை சிற்றலைன்னு கேட்குறாங்க அப்படின்னா சிற்றலை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு அடி, பேரலை வந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடி. இப்படி கொஸ்டின் வந்தால் எப்படி எடுக்கணுன்றதை சொல்லிடுறேன். ஓகேங்களா? அடுத்து ஆற்றுப்படை நூல்கள் முனை அனைத்துமே புறநூல்கள் ஆகும். ஸோ ஆற்றுப்படை நூல்கள் அனைத்துமே எத்தனைங்க? எல்லாமே புறநூல்கள் தான். எத்தனை ஆற்றுப்படை நூல்கள் இருக்குன்னு பார்த்தோம்? ஐந்து ஆற்றுப்படை நூல்கள் இருக்குன்னு பார்த்தோம். அது இல்லாம மதுரை காஞ்சி ஒன்று இருக்கு, அதையும் சேர்த்தோம் அப்படின்னா அப்போ மொத்த புறநூல்களோட எண்ணிக்கை ஆறு. ஓகேங்களா? அப்போ பத்து பாட்டில் இருக்கக்கூடிய புறநூல்களின் எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா ஆறு, ஆற்றுப்படை நூல்கள்னு கேட்டாங்கன்னா ஐந்து. இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அனைத்து ஆற்றுப்படை நூல்களுமே புறநூல்கள் தான். மதுரை காஞ்சியோட சேர்க்கிறப்போ ஆறு நூல்களாக வந்து கருதப்படுது. ஓகேங்களா? சரி, அப்படியே ஒரு வேகமாக பார்க்கலாம் பாருங்க. பத்து பாட்டுன்ற தொடர் உருவாக்கியவர் மயிலைநாதர். இதுல ஐந்து ஆற்றுப்படை நூல்கள் இருக்கு, மூன்று அகநூல்கள் இருக்கு, ஒரு புறநூல் இருக்கு, ஒரு அகம்புறமும் கலந்த நூல் இருக்கு. குறைந்த அடிகளை கொண்டது முல்லைப்பாட்டு, அதிக அடிகளை கொண்டது மதுரை காஞ்சி. ஆற்றுப்படை நூல்கள் அனைத்துமே புறநூல்களா இருக்கு. மொத்தம் பத்து பாட்டுல வந்து ஆறு புறநூல்கள் வந்து காணப்படுது. இது உங்களுக்கு கிளியர் ஆயிட்டு இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஒரு நூலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது திருமுருகாற்றுப்படை. என்னதுங்க? திருமுருகாற்றுப்படை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். பத்துப்பாட்டில் முதலில் வைத்து பாடப்படுவது. ஆமாங்க, பத்து பாட்டுல முதல்ல வைத்து பாடப்படக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமுருகாற்றுப்படை தான். இதனுடைய பாட்டுடை தலைவன் யாருங்க? முருகர். ஸோ இதனுடைய பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகர் தான் வந்து இதனுடைய பாட்டுடை தலைவனா இருக்காரு. இது வந்து காலத்தால் பிந்தைய நூல். ஸோ காலத்தால் ரொம்ப பிந்தைய நூலாக வந்து இது கருதப்படுது. இது வந்து ஆசிரியர் பாவால் ஆனது. ஸோ மேக்சிமம் பத்து பாட்டு நூல்கள் ஆசிரியர் பாவால் ஆனதாக தான் வந்து இருக்கும். அங்கங்கே வஞ்சடிகள் வந்து வரை வரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? இதில் ஆறு என்றால் வழி, படை என்றால் படுத்துதல். ஓகேங்களா? அப்போ திருமுருகாற்று படை அப்படின்றதுல நல்வழிப்படுத்துதல் அப்படின்ற அந்த மீனிங்ல தான் வந்து இது வந்து வரக்கூடியதா வந்து இருக்கு. ஓகேங்களா? இது தாங்க ரொம்ப முக்கியம். இதனோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர். ஓகேங்களா? ஸோ ஏதான் வந்து இது சாரி நக்கீரர் தான் வந்து இதனுடைய ஆசிரியர். இதுல இருக்கக்கூடிய மொத்த அடிகள் முன்னூத்தி பதினேழு அடிகள் காணப்படுகிறது. ஸோ திருமுருகாற்று படையில் இருக்கக்கூடிய மொத்த அடிகள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி பதினேழு அடிகள் வந்து காணப்படுது.
இது சைவ திருமறைகளில் பதினோராவது திருமறையாக வைக்கப்பட்டுள்ளது. ஸோ எத்தனாவது திருமறையாக வந்து திருமுருகாற்றுப்படை வைக்கப்பட்டுள்ளதுங்க? பதினோராவது திருமறையாக வைக்கப்பட்டுள்ளது. பாடான் தனியை சார்ந்தது. ஏன்னா ஆண்மகனோட வீரத்தை சார்ந்து பாடக்கூடியதால அது பாடான் தனியை சார்ந்ததாக தான் இருக்கும். இது முக்கியமானது. மற்ற நூல்கள் எல்லாமே பரிசு வாங்குபவர்களோட பெயரால் அமைஞ்சிருக்கும். ஆனால் இது மட்டுமே பரிசு கொடுப்பவர்கள் பெயரால் அமைந்த நூல். இது வெரி வெரி ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், ரொம்ப முக்கியம். பரிசு கொடுப்பவர்களின் பெயரால் அமைந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை தான். ஓகேங்களா? ஸோ இதனோட சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. புலவர் ஆற்றுப்படை, கடவுள் பழம்பாட்டு. ஸோ புலவர் ஆற்றுப்படை இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. புலவர் ஆற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. திருமுருகாற்றுப்படை தான் வந்து புலவர் ஆற்றுப்படைன்னு அழைக்கப்படுது. இதுக்கு இன்னொரு பேர் கடவுள் பழம்பாட்டு அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஸோ முருகரோட அந்த அறுபடை வீடுகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் திருப்பரங்குன்றம், அப்புறம் திருச்செந்தூர், மூன்றாவது வந்து பழனி, நான்காவது சுவாமிமலை, ஐந்து திருத்தணி, ஆறாவது வந்து பழமுதிர்ச்சோலை. ஸோ இந்த ஆர்டர் கூட நம்மளுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி. ஓகேங்களா? ஸோ சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. சுவாமிமலை, திருத்தணி, பழமி பழமுதிர்ச்சோலை. ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ திருமுருகாற்றுப்படையை பற்றி பார்த்துட்டோங்க. ஸோ இது முதல்ல வைத்து பாடப்படக்கூடிய நூல். பாட்டுடைய தலைவன் முருகன். இதனோட ஆசிரியர் நக்கீரர். இதில் மொத்தம் முந்நூற்றி பதினேழு அடிகள் இருக்குன்னு பார்த்துட்டோம். இது காலத்தால் பிந்திய நூல். இது வந்து ஆசிரியர் பாவால் எழுதப்பட்டது. பதினோராவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. பாடான் தனிய வகையை சார்ந்ததாக தான் இருக்கும். பரிசு கொடுப்பவர்கள் பெயரால் அமைந்ததுன்னு பார்த்தோம். புலவராற்றுப்படை, கடவுள் பழம்பாட்டு அப்படின்றது இதனுடைய சிறப்பு பெயர்கள். அடுத்து பொருணர் ஆற்றுப்படை. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது பொருணர் ஆற்றுப்படை தான் பார்க்க போகிறோம். இதனுடைய ஆசிரியர் முடத்தாம கண்ணியார். பொருணர் ஆற்றுப்படையோட ஆசிரியர் யாருங்க? முடத்தாம கண்ணியார் தான் பொருணர் ஆற்றுப்படையின் ஆசிரியர். இதனுடைய பாட்டுடைய தலைவன் கரிகால் பெருவளத்தான். யாருங்க? ஸோ கரிகால் பெருவளத்தான் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய இதனுடைய ஆசிரியர்? பொருணர் ஆற்றுப்படையோட ஆசிரியர் கரிகால் வளவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் தான் வந்து இதனுடைய பாட்டுடைய தலைவனாக வந்து கருதப்படுறாரு. இதுல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி எட்டு அடிகள் ஆசிரியர் பாவால் ஆனது. ஸோ இதுல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி எட்டு அடிகள் இருக்குங்க. இதெல்லாமே ஆசிரியர் பாவால வந்து ஆனதாக தான் வந்து காணப்படுது. இதில் பொருணர் என்றால் வேடந்தாங்கி என்று பொருள். ஸோ இந்த பொருணர் ஆற்றுப்படையில இருக்கு பாருங்க, இந்த பொருணர் அப்படின்னு என்னதுங்க? வேடந்தாங்கி. வேடந்தாங்கி அப்படின்றதா வந்து அந்த பொருணர் அப்படின்றதுக்கான பொருள். இந்த நூலில் வந்து பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல் பற்றிய நிறைய தகவல்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு. அப்போ விருந்தோம்பலை பற்றி அதிகமான தகவல்களை கொடுக்கக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொருணர் ஆற்றுப்படை. ஓகேங்களா? ஸோ இதனுடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா வர்ணனை சிறப்பு மிக்க இலக்கியம். ஸோ நிறைய வர்ணனைகள் வந்து இதுக்குள்ள வந்து வைத்திருப்பாங்க. அப்போ வர்ணனை சிறப்பு மிக்க இலக்கியம் அப்படின்றதான் வந்து இதனுடைய சிறப்பு பெயர். அப்புறம் நம்ம ரெண்டாவதா வந்து பொருணர் ஆற்றுப்படை பார்த்தோம். இதனுடைய ஆசிரியர் வந்து முடத்தாம கண்ணியார். இதனுடைய பாட்டுடைய தலைவன் வந்து கரிகால சோழன். ஸோ இரநூத்தி நாற்பத்தி எட்டு அடிகளை ஆசிரியர் பாவால் கொண்டது. இது வந்து பொருணர் அப்படின்னா வேடந்தாங்கி. இதுல விருந்தோம்பல் பற்றிய தகவல்கள் நிறையவே காணப்படுது. அடுத்து வர்ணனை சிறப்புமிக்க இலக்கியம் அப்படின்னா பொருணர் ஆற்றுப்படை. அடுத்து நம்ம மூன்றாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சிறுபாணாற்றுப்படை. இது டைப்பிங் மிஸ்டேக். மூன்றாவதாக பார்க்க போகிறது என்னதுங்க? சிறுபாணாற்றுப்படை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சூப்பர். இதன் ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படையோட ஆசிரியர் யாருங்க? நல்லூர் நத்தத்தனார். இதனுடைய பாட்டுடைய தலைவன் ஒய்மா நாட்டு நல்லிய கோடான். ஸோ நல்லிய கோடான் அப்படின்ற அரசன் தான் ஒய்மா நாட்டு நல்லிய கோடான் அப்படின்ற அரசன் தான் சிறுபாணாற்றுப்படையோட பாட்டுடைய தலைவனா வந்து இருக்காரு. இதுல மொத்தம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள் காணப்படுகின்றன. இதுலங்க இந்த சிறுபாணாற்றுப்படையில மொத்தம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள் வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. இது கடையேழு வள்ளல்கள் பற்றிய சிறப்பை பற்றி கூறுகிறது. ரொம்ப முக்கியமானதுங்க இந்த point, very very important. So கடையேழு வள்ளல்களின் சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா எதுங்க? இந்த சிறுபாணாற்றுப்படை. ஓகேங்களா? சிறுபாணாற்றுப்படை தான் வந்து கடையேழு வள்ளல்களோட அந்த சிறப்பை பற்றி கூறக்கூடியது. ஓகேங்களா? அப்ப பாருங்க, இதனோட ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் ஒய்மா நாட்டு நல்லிய கோடான். இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகளை கொண்டதா அந்த நூல் காணப்படுது. கடையேழு வள்ளல்களோட சிறப்பை பத்தி வந்து என்ன பண்ணுதுங்க இந்த நூல் வந்து சொல்லுது. அந்த கடையேழு வள்ளல்களை பத்தி பார்க்கலாம் பாருங்க. ஸோ முதல்ல நம்ம பார்க்க போறது பேகன். ஓகேங்களா? பேகன் அவனுடைய நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆவினன்குடி, அதாவது தற்போதைய பழனி, இதுதான் அவனுடைய நாடா இருந்தது. இவர் எதுக்கு சிறப்புனா மயிலுக்கு போர்வை தந்தவர் தான் வந்து இவர் சிறப்பு. அடுத்து பாரி. பாரியோட நாடு வந்து பார்த்தீங்கன்னா பரம்பு மலை. இவர் எதற்கு சிறப்பு அப்படின்னா முல்லைக்கு தேர் தடுத்தவர். காரி. காரியோட நாடு வந்து பார்த்தீங்கன்னா மலையமான் நாடு. மலையமான் நாடு தான் வந்து காரியோட நாடு. இவர் வந்து இரவலருக்கு குதிரைகளை பரிசா வந்து வழங்கியிருப்பாரு. ஆய். ஆய் வந்து பார்த்தீங்கன்னா புதிய மலையை வந்து நா நாடாக கொண்டவன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா நீலமணியை வந்து என்ன பண்ணியிருப்பார், சிவனுக்கு வந்து வழங்கியிருப்பாரு. அதியமான் இவருடைய நாடு வந்து தகடூர். இவர் வந்து அவ்வைக்கு வந்து நெல்லிக்கனியை வந்து வழங்கியிருப்பாரு. நல்லிய கோ நல்லி வந்து பார்த்தீங்கன்னா நெடுங்கோடு. நெடுங்கோடு அப்படின்ற நாட்டை சேர்ந்தவன். இவன் வந்து பொருளை தேடி வந்தவங்க எல்லாருக்குமே வந்து வாரி வழங்கியிருப்பான். அடுத்து ஓரி. ஓரி வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய நாடு வந்து கொல்லிமலை. கொல்லிமலை அவன் என்ன பண்ணியிருப்பான், இரவலர்களுக்கு வந்து நாடை வாரி வழங்கி கொடுத்துருப்பான். ஓகேங்களா? அப்போ பேகன் அப்படின்னா ஆவினன்குடி, பாரி அப்படின்னா பரம்புமலை, காரினா மலையமான் நாடு, ஆய் அப்படின்னா புதிய மலை, அதியமான் அப்படின்னா தகடூர், நல்லி அப்படின்னா நெடுங்கோடு, ஓரி அப்படின்னா கொல்லிமலை. இவங்களுடைய நாடுகள். ஓகேங்களா? ஸோ என்னென்ன சிறப்புகள் அப்படின்றதையும் நம்ம வந்து இதில் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம நாலாவதா பார்க்க போகிறது பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையோட ஆசிரியர் கடியலூர் உரித்திரங்கண்ணனார். ஓகேங்களா? ஸோ இவர் பத்து பாட்டில் ரெண்டு நூல் வந்து இவர் வந்து எழுதியிருப்பாரு, கடியலூர் உரித்திரங்கண்ணனார். ஓகேங்களா? ஸோ பட்டினப்பாளையம் இவர் தான் எழுதியிருப்பாரு. இதனுடைய பாட்டுடைய தலைவன், பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடைய தலைவன் வந்து தொண்டைமான் இளந்திரையன். ஸோ தொண்டைமான் இளந்திரையன் தான் வந்து பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடைய தலைவனா வந்து கருதப்படுறாரு. இதுல மொத்தம் ஐநூறு அடிகள் ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. ஸோ மொத்தம் இதுல ஐநூறு அடிகள் கொண்டதா இருக்கு.
ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டுள்ளதுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பாணன் அப்படின்னு குறிப்பிடப்படவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யாழ் வச்சிருப்பாரு. அந்த யாழில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு நரம்புகள் கொண்டதா வந்து அந்த யாழ் வந்து காணப்படும். ஸோ பெரும்பாணாற்றுப்படையில குறிப்பிடப்படக்கூடிய அந்த பாணன் அப்படின்றவர் அவர் வைத்திருக்கக்கூடிய யாழில் எத்தனை நரம்புகள் இருக்கும் அப்படின்னா இருபத்தி ஒரு நரம்புகள் வந்து காணப்படக்கூடியதா வந்து இருக்கும். இதனுடைய சிறப்பு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும். சமுதாய பாட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பானாறு. சமுதாய பாட்டு, பானாறு அப்படின்றது தான் ரெண்டு சிறப்பு பெயர்கள். அடுத்து நம்ம பார்த்தது பெரும்பாணாற்றுப்படை பார்த்தோம். இதனுடைய ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாட்டுடைய தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இது வந்து ஐநூறு அடிகள் கொண்டது. இதுல குறிப்பிடப்படக்கூடிய பாணன் வந்து இருபத்தி அந்த இருபத்தொரு நரம்புகள் கொண்ட யாழ் வச்சிருப்பாரு. சமுதாய பாட்டு பானாறு அப்படின்னு சொல்லிட்டு இது அழைக்கப்படுது. அடுத்து ஐந்தாவது நம்ம பார்க்க போறது மலைபடுகடாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப- ஒரு பகுதிங்க மலைபடு கடாம். ஓகேங்களா? ஸோ இதனுடைய ஆசிரியர் பெருங்கௌசிகனார். நம்ம என்ன பார்க்குறோம், இங்க மலைபடுகடாம இந்த ஆற்றுப்படை நூலோடு சேர்ந்து பார்த்துடுறோம். ஸோ அப்போ பெரும் கௌசிகனார் தான் இதனுடைய ஆசிரியர். இதனுடைய தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா நன்னன். ஸோ நன்னன் அப்படின்றவர் தான் வந்து இந்த மலைபடுகடாமோட பாட்டுடைய தலைவன். இதுல மொத்தம் ஐநூத்தி எண்பத்தி மூன்று அடிகளை கொண்டது. இவ்வளோங்க, ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகளை கொண்டது. ஆற்றுப்படை நூல்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நூல் இதுதான். ஸோ ஐந்து ஆற்றுப்படை நூல்கள்ல பெரிய நூல். பத்து பாட்டு நூல்கள்ல பெரிய நூல்னு கேட்டாங்கன்னா முல்லைப்பாட்டு. ஆற்றுப்படை நூல்கள்லேயே வந்து பெரியது அப்படின்னு கேட்டாங்கன்னா எதுங்க? இந்த மலைபடுகடாம் தான். ஐநூத்தி எண்பத்தி மூன்று அடிகளை கொண்டது. கடாம் என்றால் ஓசை. ஸோ இதில் வரக்கூடிய அந்த கடாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதை குறிக்கிறதுனா இந்த யானை எழுப்பக்கூடிய அந்த ஓசைகளை குறிக்கக்கூடியதா இருக்குது. அப்ப கடாம்னா ஓசைன்னு பொருள். இயற்கை இயற்கை வ அழகை வர்ணனை செய்யும் நூல். ஸோ இயற்கை அழகை பற்றி அதிகமாக வர்ணனை செய்யக்கூடிய ஒரு நூலாக தான் வந்து இது இருக்கு. ஓகேங்களா? அடுத்து மலையின் எழும் ஓசைகளை கூறியுள்ளது. மலையில் எழக்கூடிய அந்த ஓசைகளை பற்றி அதிகமாக குறிப்பிடக்கூடிய நூலும் வந்து மலைபடு கடாம். அதனால தான் மலைபடு கடாம் அப்படின்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இதனுடைய சிறப்பு பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூத்தராற்றுப்படை, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது ஆல்ரெடி நிறைய டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மலைபடு கடாம் கூத்தராற்றுப்படைன்னு அழைக்கப்படுகிறது. மலையை யானையாக ஓமித்து கூறும் நூல். ஸோ மலையை யானையா ஓமித்து அதனோட ஓசைகளை பற்றி குறிப்பிடறதுனால தான் மலைபடு கடாம் அப்படின்னு இதுக்கு வந்து பெயர் வந்தது. சிவனை காரி உண்டி கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலைபடு கடாம் தான். ஓகேங்களா? இதெல்லாம் அதனுடைய சிறப்புகள். அப்போ மலைபடு கடாமோட ஆசிரியர் பெருங்கௌசிகனார். இதனுடைய பாட்டுடைய தலைவன் நன்னன். இதுல மொத்தம் ஐநூத்தி எண்பத்தி மூன்று அடிகள் இருக்குங்க. ஸோ கடாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓசை அப்படின்னு பொருள். இது ஆற்றுப்படை நூல்களிலே வந்து பார்த்தீங்கன்னா பெரியது. இயற்கை அழகை வர்ணனை செய்யும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். மலையில் எழும் ஓசைகளை யானையோடு ஒப்பிட்டு சொல்லக்கூடிய நூலும் இதுதான். இதனுடைய சிறப்பு பெயர்கள் கூத்தராற்றுப்படை, சிவனை வந்து காரி உண்டி கடவுள்னு சொன்ன நூலும் இதுதான். அடுத்து நம்ம ஆறாவதா பார்க்க போறது மதுரை காஞ்சி. ஸோ மதுரை காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சியோட ஆசிரியர் யாருங்க? மாங்குடி மருதனார் தான் மதுரை காஞ்சியோட ஆசிரியர். இவர் எட்டு தொகையில் பாடிய பாடல்கள் பதிமூன்று. பாருங்க, நம்ம பத்து பாட்டு பாடல் தான் பார்த்துட்டு இருக்கோம். அது மதுரை காஞ்சியோட ஆசிரியர் மாங்குடி மருதனார். இவர் வந்து எட்டு தொகையிலும் வந்து பாடல்கள் ஏற்றிருக்காரு. எத்தனை பாடல்கள்னா பதிமூன்று பாடல்கள் வந்து இவர் எட்டு தொகையில் வந்து ஏற்றிருக்காரு. அதுவும் நம்மளுக்கு சிலபஸ் இருக்குன்றதால நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரை காஞ்சியின் பாட்டுடை தலைவன் தலையாங்கானத்து சிறுவன்ற பாண்டிய நெடுஞ்செழியன். தலையாங்கானத்து சிறுவன்ற பாண்டிய நெடுஞ்செழியன். ஸோ மதுரை காஞ்சி நெடுநல்வாடை இது ரெண்டுத்துக்குமே பாட்டுடை தலைவனா யார் இருப்பாருன்னா இந்த தலையாங்கானத்து சிறுவன்ற பாட்டு நெடுஞ்செழியன் தான் வந்து ரெண்டுத்துக்குமே பாட்டுடை தலைவனா வந்து இருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இதுல இருக்கக்கூடிய அடிகள் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகள். நம்ம முதல்ல பார்த்துட்டோம். பத்து பாட்டு நூல்களே பெரியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க, மதுரை காஞ்சி தான் வந்து பத்து பாட்டு நூல்களே பெரிய நூல் அப்படின்னு பார்த்தோம். எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. ஸோ இதுல அந்த எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகள்ல முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு அடிகள் மதுரையை பத்தி மட்டுமே சிறப்பித்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி, அதுல முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு அடிகள் எதை சிறப்பித்து சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையை பத்தி என்ன பண்ணுதுங்க, சிறப்பித்து சொல்லக்கூடியதா வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வஞ்சி அடி கலந்த ஆசிரியர் பாவால் ஆனது. ஸோ இதுவும் ஆசிரியர் பா தான், அங்கங்க வஞ்சடிகள் வந்து விரைவு வரக்கூடியதா இருக்கும். வாழ்வின் நிலையாமையை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ வாழ்க்கையில வந்து நிலையாமை இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லக்கூடியது மதுரை காஞ்சி தான். அடுத்து நாளங்காடி அல்லங்காடி அதை பத்தி சொல்லக்கூடிய நூலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதுரை காஞ்சி தான். ஓகேங்களா? ஸோ இதனோட சிறப்பு பெயர்கள் பார்க்கலாம் பாருங்க. கூடல் தமிழ், மாநகர் பாட்டு, வான் வஞ்சி பாட்டு. இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? கூடல் தமிழ், மாநகர் பாட்டு, வஞ்சி பாட்டு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து மதுரை காஞ்சி அழைக்கப்படுகிறது. ஸோ மதுரை காஞ்சியை பொறுத்தவரையிலும் இதனுடைய ஆசிரியர் மாங்குடி மருதனார்னு பார்த்தோம். இதனோட த எட்டு தொகையில இவர் வந்து பதிமூணு பாடல்களை பாடுகிறாரு மாங்குடி மருதனார். இதனுடைய பாட்டோட தலைவன் தலையாங்கானத்து சிறுவன்ற பாண்டிய நெடுஞ்செழியன். இதுல எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகள் இருக்கு. அதுல முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு அடிகள் மதுரையை பத்தி சிறப்பிக்குது. ஆசிரியர் பாவால் ஆனது வாழ்வு நிலையாமையும் அல்லங்காடி மற்றும் அல்லங்காடி நாளங்காடி, அதாவது பகல் நேர சந்தை இரவு நேர சந்தைகளை பத்தி குறிப்பிடுது. இதனுடைய சிறப்பு பெயர் கூடல் தமிழ், மாநகர் பாட்டு, வஞ்சி பாட்டு அப்படின்னா இதை அழைக்கப்படுது. ஏன்னா அங்கங்க வஞ்சி அடிகள் விரைவு வரதுனால வஞ்சி பாட்டுன்னு அழைக்கப்படுது. அடுத்து ஏழாவது நம்ம பார்க்க போறது குறிஞ்சி பாட்டு. ஓகேங்களா? ஸோ லாஸ்டா நடந்த பிஓ எக்ஸாம்ல இதுல இருந்து தான் ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? சரிங்க. இதன் ஆசிரியர் கபிலர். குறிஞ்சி பாட்டோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கபிலர். இதுல மொத்தம் இருநூத்தி அறுபத்தி ஓரு அடிகள் இருக்குங்க. எவ்வளவு அடிகள்? இருநூத்தி அறுபத்தி ஓரு அடிகள். இதுவும் ஆசிரியர் பாவால் ஆனது. இதுல கபிலர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பது பூக்களை பத்தி என்ன பண்ணியிருக்காரு, குறிப்பிட்டிருக்காரு. எத்தனை பூக்களை பத்தி குறிப்பிட்டிருக்காரு? தொண்ணூத்தி ஒன்பது பூக்கள். இதுவும் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து இந்நூலை பதிப்பித்தவர் உவேசா. இதையும் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்நூலை பதிப்பித்தவர் யாருன்னா உவேசா தான் இந்த நூலை பதிப்பிச்சிருப்பாரு. கபிலர் இந்நூலை ஆரிய அரசன் யாழ் பிரகத்தனுக்கு கருத்து கூற இயற்றினார். இந்த கொஸ்டின் தான் லாஸ்டா நடந்த பிஓ எக்ஸாம்ல வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ யாருக்கு கருத்து கூறத்துக்காக இந்த கபிலர் வந்து இந்த நூலை இயற்றினார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாழ் பிரகத்தன், அதாவது ஆரிய அரசனா இருந்த யாழ் பிரகத்தனுக்கு கருத்து கூற தான் வந்து கபிலர் வந்து இந்த நூலை வந்து ஏற்றிருப்பாரு. ஸோ இதனுடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா காப்பிய பாட்டு, உளவியல் பாட்டு, பெருங்குறிஞ்சி. ஸோ காப்பிய பாட்டு, உளவியல் பாட்டு, பெருங்குறிஞ்சி அப்படி எல்லாமே வந்து இந்த குறிஞ்சி பாட்டு தான் வந்து அழைக்கப்படுதுங்க. ஸோ குறிஞ்சி பாட்டோட ஆசிரியர் கபிலர். இருநூத்தி அறுபத்தி ஓரு அடிகள் கொண்டது. ஆசிரியர் பவால் ஆனது. இதில் மொத்தம் தொண்ணூத்தொன்பது பூக்களை பற்றி சொல்லிக்கிறார். நூலை பதிப்பித்தவர் வந்து உவேசா. க கபிலர் வந்து இந்த நூலை ஆழிய அரசன் ஆரிய அரசன் யாழ் பிரகத்தனுக்கு ஒரு கருத்து சொல்றதுக்காக தான் வந்து எழுதியிருப்பாரு. இது காப்பிய பாட்டு, உளவியல் பாட்டு, பெருங்குறிஞ்சி அப்படின்லாம் இது வந்து என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ பெருங்கு அப்படிலாம் வந்து இது அழைக்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முல்லைப்பாட்டு. ஸோ முல்லைப்பாட்டோட ஆசிரியர் காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார். ஓகேங்களா? நான் முழுசாக கொடுத்துட்டேன், ஏன்னா டுவெல்த்து புக்கில் அப்படிதான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார் அப்படின்றவர் தான் வந்து இந்த முல்லைப்பாட்டோட ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ இதனுடைய பாட்டுடைய தலைவன் வந்து பாண்டிய நெடுஞ்செழியன். முல்லைப்பாட்டோட ஆசிரியர் யாருங்க? ஸோ பாண்டிய நெடுஞ்செழியன் தான் வந்து இதனுடைய ஆசிரியராக வந்து கருதப்படுறாரு. ஸோ மொத்தம் இதில் வந்து எத்தனை அடிகள் காணப்படுது அப்படின்னா நூற்றி மூன்று அடிகள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சின்ன நூல் பத்து பாட்டிலே வந்து சிறிய நூல் இதுதான் முல்லைப்பாட்டு தான். ஓகேங்களா? மொத்தம் நூற்றி மூன்று அடிகளை கொண்ட முல்லைப்பாட்டு தான் வந்து பத்து பாட்டு நூலே சிறியதுன்னு பார்த்துட்டோம் ஆல்ரெடி. இரத்தலும் இரத்தல் நிமித்தமும் கொண்ட பாடல். ஸோ இரத்தலும் இரத்தல் நிமித்தமும் கொண்ட பாடல்களை கொண்ட நூல் வந்து பார்த்தீங்கன்னா எதுனா இந்த முல்லைப்பாட்டு தான். ஓகேங்களா? ஸோ இதனுடைய சிறப்பு பெயர் வந்து நெஞ்சாற்றுப்படை. இப்படி அழைக்கப்படுதுங்க. இதனுடைய சிறப்பு பெயர் நெஞ்சாற்றுப்படைன்னு சொல்லிட்டு இது வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ ஆசிரியர் வந்து நப்பூதனார், பாட்டுடைய தலைவன் பாண்டிய நெடுஞ்செழியன். நூற்றி மூன்று அடிகளை கொண்ட சிறிய நூல். இரத்தலும் இரத்தல் நிமித்தமும் கொண்ட பாடலாக வந்து இந்த முல்லைப்பாட்டு தான் வந்து காணப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பட்டினப்பாலை. இதனுடைய ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஸோ பட்டினப்பாலையோட ஆசிரியர் யாருங்க? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஸோ பட்டினப்பாலையா இருக்கட்டும், ரெண்டு நூல்களை வந்து அவர் எழுதியிருப்பார் அப்படின்றத நம்ம முதல்ல வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ பத்து பாட்டை பொறுத்தவரையிலும் பெரும்பாணாற்று படையாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை, இது ரெண்டு நூலுமே யார் எழுதியிருப்பாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான் எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதனுடைய பாட்டோட தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கரிகாலன். யாருங்க? கரிகால சோழன் தான் வந்து இதனுடைய பாட்டோட தலைவன். இது வந்து டைபிங் மிஸ்டேக். கரிகாலனை திருமாவளவன் என கூறும் நூல். ஸோ பட்டினப்பாலை வந்து கரிகாலனை எப்படி கூறுதான்? திருமாவளவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கரிகாலனை வந்து சொல்லக்கூடியதா வந்து இந்த நூல் தான். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதுல இருக்கக்கூடிய அடிகள் மொத்தம் முன்னூத்தி ஒரு அடிகளை கொண்டது. பட்டினப்பாலை எத்தனை அடிகளை கொண்டதுன்னா முன்னூத்தி ஒரு அடிகளை கொண்டதாக காணப்படுது. காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்பை பற்றி கூறும் நூல் இதுதான். ஸோ காவிரி பூம்பட்டினத்துல வணிகங்கள்லாம் எப்படி நடந்ததுன்ற அந்த சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டினப்பாலை தான். இதனோட சிறப்பு பெயர் வஞ்சி நெடும்பாட்டு. என்னதுங்க? வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அழைக்கப்படுது. இங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா வஞ்சிப்பாட்டு அப்படின்னு ஆல்ரெடி நம்ம வந்து போவோம். வஞ்சிப்பாட்டு அப்படின்னா எதை குறிக்கக்கூடியது? மதுரை காஞ்சியை குறிக்கக்கூடியது. இதை வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னா எதை குறிக்கக்கூடியதுன்னா பட்டினப்பாலையை குறிக்கக்கூடியது. இதில் எடுத்து நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம டக்குன்னு ஆன்சர் வந்து தப்பா எடுத்துருவோம்.
ஸோ இது நம்ம பட்டினப்பாலையோட ஆசிரியர் உரி உரித்திரங்கண்ணனார் கரிகால சோழன் தான். அவரை திருமாவளவன் சொல்லிட்டு இந்த நூல் வந்து அழைக்குது. இதுல முந்நூற்றொரு அடிகள் இருக்குது. காவிரி பூப்பட்டினத்தோட சிறப்பை பற்றி சொல்லக்கூடியதா இருக்குங்க. ஓகேங்களா? வஞ்சி நெடும்பாட்டுன்னு அழைக்கப்படுது. ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது நெடுநல்வாடை. இதனுடைய ஆசிரியர் நக்கீரர். இதனுடைய பாட்டுடைய தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியன். இதனுடைய ஆசிரியரும் பாண்டிய நெடுஞ்செழியன் தான். இது மொத்தம் நூத்தி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டது. எவ்வளவு அடிகள்ங்க? நூத்தி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டதாக இந்த நெடுநல் வாடை காணப்படுது. ஸோ வாடை காற்றின் பெருமையை பேசும் நூல். ஸோ வாடை அப்படின்னாலே ஒரு சோகத்தை குறிக்கக்கூடியது. அந்த தலைவி வந்து ஒரு சோகத்தை பற்றி இந்த வாடை காற்றோட அந்த பெருமையை பற்றி சொல்லக்கூடியதாக வந்து இந்த நூல் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அகம்புறம் என்ற சந்தேகத்திற்குரிய நூலாவே இது ஒரு இருக்கு. நெடுநல்வாடை அகமா புறமா அப்படின்ற சந்தேகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நூலாக தான் வந்து நெடுநல்வாடை காணப்படுது. நக்கீரர் கண்ட தமிழ்ச் சுரங்கம், இது ரொம்ப முக்கியம். இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. நக்கீரர் கண்ட தமிழ்ச் சுரங்கம் என நெடுநல்வாடியை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. திருவிக்கா தான் என்ன பண்றாரு, இந்த நெடுநல்வாடியை புகழ்றாரு. எப்படி? நக்கீரர் கண்ட தமிழ்ச் சுரங்கம். ஏன்னா இதனுடைய ஆசிரியர் யாருங்க? நக்கீரர் தான் வந்து நெடுநல்வாடையோட ஆசிரியர். அவர் கண்ட தமிழ்ச் சுரங்கம்னு சொல்லிட்டு திருவிக்கா வந்து இதை சொல்றாரு. இதனுடைய சிறப்பு பெயர் வந்து புனையா ஓவியம். புனையா ஓவியம்னு அழைக்கப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எதுனா நெடுநல்வாடை. ஓகேங்களா? அப்ப இதனோட ஆசிரியர் நக்கீரர், பாண்டிய நெடுஞ்செழியன் தான் அதனுடைய பாட்டுடைய தலைவன். நூத்தி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டது. அகம்புறம் அப்படின்ற சந்தேகத்திற்குள்ள நூலாக தான் அது கருதப்படுது. நக்கீரர் கண்ட தமிழ்ச்சுரங்கம் அப்படின்னு சொன்னவர் வந்து திருவிக்கா. இதனுடைய சிறப்பு பெயர் புனையா ஓவியம். ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக நம்ம பத்து பாட்டு நூல்கள்லேருந்து உங்களுக்கு எல்லாமே நான் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருந்திருக்கும். இதே போல் நம்ம எட்டு தொகை நூல்கள், பதினெண்டு மேற்கணக்கு நூல்களை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த சிலபஸில் பெரிய பார்ட்டு நம்ம வந்து பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பார்ட்டு தான் வேகமாக நம்ம தள்ளிட்டு போயிடலாம். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.